நிமிஷம் கொடுத்துருக்காங்க. 20 நிமிஷத்துல நான் எது எதெல்லாம் விரைவில் சொல்லி முடிக்கணுங்கிறத சீக்கிரம் முடிக்கணும். முதல்ல இந்த விழாவை ஏற்பாடு செய்தவர்களை ரொம்ப பாராட்டணும். நான் இங்கே வந்து சொல்ல வந்ததை காட்டிலும் நாங்கள் இங்கே வந்து தெரிஞ்சுக்கிட்டது அதிகம். அந்த இவர் நம்ம இது நான் வந்து இந்த பத்தினி சேஷாத்திரி அவர்களுடைய உரை, அதே மாதிரி இந்த வணிகத்துறையிலிருந்து நான் அவங்க உரை கேட்டேன், திருஞானம் அவர்களுடைய பேச்சு, அதே மாதிரி இந்த வணிகத்தமிழ், இதிலெல்லாம் நிறைய செய்திகளை இங்கே வந்து நாங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு முடிஞ்சுது. இங்கே பேராசிரியர்னா விட பெரிய எல்லாத்தையும் தெரிஞ்சவர்னு நினச்சிக்க மாட்டீங்க நீங்கள், ஏன்னா நீங்களும் பேராசிரியர்களை பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. அதனால இந்த விழாவை ஏற்பாடு செய்தவர்கள் ரொம்பவும் நுட்பமாக ஆய்வு செய்து எல்லாத்தையும் திறம்பட செஞ்சுருக்காங்க. எல்லாத்தையும் மேலும் இந்த மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் பல்வேறு வேலைகள், இந்த மாவட்டத்தில் எது இருந்தாலும் எல்லாத்தையும் யார் கேட்பாங்கன்னாக்கா அங்கேருந்து முதலமைச்சரோ அதிகாரிகளோ மாவட்ட ஆட்சித்தலைவர் தான் டக்குன்னு ஃபோன் போட்டு கேட்பாங்க. இவ்வளவு நெருக்கடியான நேரம், தேர்தல் வேற வந்துகிட்டு இருக்கு. இந்த நேரத்திலும் 2 நாட்கள் இங்கே இருந்து இந்த இதை அக்கறையோடு இங்கே வந்து பொறுப்பாக இங்கே இருந்து இருக்கிற இந்த மாவட்ட ஆட்சித்தலைவரை முதல்ல நாம் பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். அதனால பாராட்டிட்டு நான் அந்த செய்திகளை இப்போ வணிகத்தமிழ் பேசும்போது அவர் சொன்னார், நீங்கள் என்ன செய்யணுங்கிறத நம்ம திட்டமிடணும்னு சொன்னார். அந்த அடிப்படையில் சுருக்கமாக இவ்வளவு நேரத்தில் நான் எப்படி சுருக்கமாக சொல்லுவதுங்கிற அடிப்படை, நீங்கள்லாம் மாணவர்கள் அறிவாளிகள், நிறைய விளக்கம்லாம் நான் சொல்ல வேண்டியதில்லை. சுருக்கமாக சில செய்திகளை சொல்லிட்டு வந்துடலாம். முதல்ல இன்னைக்கு உலக tamil தாய்மொழி தின விழா, அதை எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க. தமிழ்நாட்டில் அவர் சொன்னார், 500க்கும் மேற்பட்டவர்கள் ஒரு மொழிக்காக உலகத்திலேயே நிறைய பேர் செத்தது தமிழ்நாட்டில் தான். தமிழ்நாட்டில் தான் செத்தது மொழிக்காக. மொழிக்காக தான் ஒரு ஆட்சியை தூக்கி எறியப்பட்டது. தமிழ்நாட்டில் தூக்கி எறியப்பட்டது. கருத்து சுதந்திரம் இருக்குங்கிறதுனால பொதுவாக சொல்கிறேன், யாரும் தப்பாக நினச்சிங்க. வெளிநாட்டில் இந்த மாதிரி கூட்டங்களில் கொஞ்சம் கருத்து மாறுபட்டாலும் இந்த கருத்து சுதந்திரம் இந்த மேடையில் இருக்கணுங்கிறதுக்காக சொல்கிறேன். தூக்கி எறியப்பட்டது. ஆனால் இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஒருத்தன் பள்ளிக்கூடத்துக்கு போகிற பையன்கிட்ட நீங்கள் கேட்டீங்கன்னா எல்லாம் கேட்டு எங்கடா படிக்கிற எல்லாம் கேட்டுக்குவான். எந்த மீடியத்தில் படிக்கிறான்னாக்கா அவன் கூச்சப்பட்டு கொண்டு நான் ஒரு தமிழில் படிக்கிறான் என்று சொல்வதற்கு அவன் வெட்கப்பட்டு கொண்டு ஒரு மாணவன் பேசுகிறான். ஒரு கல்லூரியில் படிக்கிற மாணவன் tamil வழியில் படிக்கிறான் என்று சொல்வதற்கு வெட்கப்படுகிறான். நான் உலகத்துல எங்கேயாவது நான் சொல்றேன், ஏண்டா இங்க ஆட்சி மாற்றமே வந்தது எதை வச்சு வந்தது? மொழிக்காக வந்தது. மொழிக்காக இவ்வளவு பேர் செத்தாங்க. நான் 1965 போராட்டத்தில் இருக்க அமெரிக்கன் கல்லூரி மாணவன் தான். அப்படி இருக்கிற ஒரு நாட்டில் இன்னைக்கு தமிழில் படிக்கிறது கேவலமாக கருதப்படுது. எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம், நல்லா நினைச்சு பாருங்க, எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் இது. ஆனால் உண்மை என்னன்னு தெரிஞ்சுக்கணும். உலகத்துல எவனாவது தாய்மொழியை தவிர இன்னொரு மொழியில படிச்சாதான் அறிவு வளரணும் உலகத்துல எந்த கல்வியாளன்னு சொல்கிறான். தமிழ்நாட்டில் கல்வியாளன் கிடையாது. அதனால இங்க எல்லாரும் தமிழில் படிச்சுக்கிட்டு ஆங்கிலத்தில் படிச்சுக்கிட்டு இருக்கான். தொடக்கத்தில் அமெரிக்காவில் நீக்ரோக்கள் இருக்காங்க. நான் கொஞ்சம் எமோஷனலாக பேசுறேன், என் பேச்சு அப்படிதான், நீ ஒன்றும் தப்பாக எடுத்துக்கூடாது.
கேளுங்க, அமெரிக்காவில் நீக்ரோக்கள் இருக்காங்க, அவங்க இவங்களும் இருக்காங்க. அவன் வந்து ஆங்கிலம் பேசுறது நம்ம மாதிரி பேச மாட்டான், இவங்க வேற மாதிரி ஆங்கிலம் பேசுவாங்க. தொடக்க கல்வி என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த நான் ஒரு ஆங்கில நாவல் படிக்கும்போது அவங்க எப்படி ஆங்கிலத்தில் பேசுகிறாங்கிறத அந்த உச்சரிப்பை காமிச்சிருப்பாங்க. அப்போ கல்வியாளர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, தொடக்க கல்வியை நீ சொல்லிக் கொடுக்கும்போது அந்த நீக்ரோ குழந்தைகளுக்கு ஒன்றா வச்சு சொல்லிக் கொடுக்காத, தனியாக வச்சு அவன் எப்படி உச்சரிக்கிறான், அவன் வட்டார மொழி எப்படி இருக்குது. உதாரணத்துக்கு நம்ம திருநெல்வேலி தமிழ்னா திருநெல்வேலிக்காரன், திருநெல்வேலி tamil ஒரு மாதிரி இருக்கும், இங்கே ஒரு tamil ஒன்றா இருக்கும். ஒன்றாவது படிக்க வர பையன்கிட்ட அவன் ஒன்றுன்னு சொல்லுவான், நீ இல்லை இல்லை ஒன்று அப்படின்னு சொல்லக்கூடாதுங்கிறான். அவன் வீட்டில் அப்படிதான் சொல்லுவான். அதாவது அவன் பேசுகிற மொழியும் இங்கே பயில்கிற மொழிக்கும் இடைவெளி இருக்கக்கூடாது, ஒரே மாதிரி இருக்கணும் அப்படின்னு மொழியை அவன் இந்த கல்வியாளர் சொல்கிறான். இங்கே தாய்மொழியவே விட்டுட்டான். தாய்மொழியே விட்டுட்டு ஆங்கிலத்தில் படிக்கிறது தான் நல்லதுன்னு நம்ம வாத்தியார்கள் எல்லாம், நம்ம கல்வியாளர்கள் எல்லாம் அவங்க பிள்ளைகளை எங்கே மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் இருக்குது அங்கே அனுப்பிக்கிட்டு இருக்கான். விளங்குமா அந்த நாடு? உருப்படுமா அந்த நாடு? நான் கேட்குறேன், உருப்படுமா? எவனாவது சொல்லியிருக்கானா? ஏண்டா அறிவு ஆங்கிலத்தில் படித்தாங்க. நான் சொன்னேன், ஒரு பையன்டா தமிழில் படித்த பையன், இங்கே ஒரு இருளர் பையன், நான் இருளர் சங்கம் வச்சிருக்கேன். ஒரு ஆளுக்கு பல தத்துவம்பாங்க. நான் வந்து ஒரு பல சங்கங்கள் வச்சிருக்கிறேன், இருளர் சங்கம் அது இதுன்னு தாய் tamil தொடக்கப்பள்ளி வச்சு நடத்திட்டு இருக்கேன். ஏன்டா ஒரு இருளர் பையன் வந்தான், அவன் கிராமத்தில் படித்த பள்ளியில் முதல்ல அவன் முதல் இடத்துல வந்திருக்கான். எங்கள் அண்ணா பல்கலைக்கழகத்தில் எஸ்டி மாணவனால இடம் கிடைச்சிச்சு. அவன் அங்கே போய் சேர்ந்தான். சேர்ந்துட்டு அவன் இங்கே கிராமத்தில் முதல் ஆள், அங்கே போய் சேர்ந்துட்டு ஒரு வாரத்தில் ஓடி வரான். சார் சார் அங்கே எல்லாரும் இங்கிலீஷ் பேசுகிறான், எனக்கு பேசுறதுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு. அவன் ரொம்ப தயங்கி தயங்கி சொன்னான். நான் சொன்னேன், ஏண்டா நீ உன் பள்ளிக்கூடத்தில் நீ தான் முதல் மாணவன், நீ பெரிய அறிவாளி, நீ அங்கே போய் ஆங்கிலத்தில் கொஞ்சம் பேர் பேசுகிறாங்கிறத கட்டி மயங்காத. அமெரிக்காவில் எல்லாரும் பிச்சை எடுக்கிறவங்களாம் இங்கிலீஷில் தான் பேசுகிறான், இங்கிலீஷில் தான் பிச்சை எடுக்கிறான். அவன் பேசுகிற இங்கிலீஷு உன் இங்கிலீஷ் ப்ரொஃபஸர் இங்கிலீஷை விட நல்ல இங்கிலீஷாக இருக்கும். நம்ம எப்படி இங்கிலீஷ் பேசுகிறோன்னு வெள்ளைக்காரன்ட்ட கேட்கணும். நம்ம பேசுறது இங்கிலீஷே கிடையாது. இங்கே பெரிய இங்கிலீஷில் பெரிய பலம். இங்கே நிறைய வாத்தியார்களுக்கே இங்கிலீஷ் தெரியாது. விளையாட்டுக்கு சொல்கிறேன், உண்மையை சொல்கிறேன். இதை பார்த்து மிரண்டுறாத, நீ தைரியமாக படி, 3 மாதம் பிரச்சனை இது, அதனால் நீ அங்கே போய் பெரிய ஆளாக வரணும்னு சொன்னேன். அவன் படித்தான். இப்போ 4வது வருஷம் படிச்சுக்கிட்டு இருக்கிறான். இப்போ ஒரு போன 31 டிசம்பர் அன்னைக்கு இந்த வளாக நேர்முக தேர்வு கேம்பஸ் இன்டர்வியூ, அதில் வெல் கம்பெனியில் அவனை தேர்வு பண்ணியிருக்காங்க. 8.5 லட்சம் சம்பளம் கொடுக்குறான். ஒரு வருஷத்துக்கு 8.5 லட்சம். தமிழில் படித்த மாணவன், கிராமப்புற பையன், தமிழில் படித்ததுனால ஆங்கில உயர்கல்வியில் ஆங்கிலம் இருந்தாலும் கூட அவனுக்கு பாதிப்பு இல்லை. இவன் இங்கிலீஷில் இங்கே படிச்சிருந்தா பாஸ் பண்ணியிருக்கவே மாட்டான்.
பாஸ் பண்ணிருக்கவே மாட்டான், பாஸ் பண்ணிருக்கவே மாட்டான். அப்போ எவ்வளோ, அதாவது பெரியார் வந்து பகுத்தறிவு எல்லாம் இங்கே பண்ணாரு, அதெல்லாம் வந்து கடவுள் இல்லைன்னா தான் பகுத்தறிவு. நான் கடவுளை நம்பாதாள், ஏன்னா இல்லை நம்பலை, அவ்வளோதான். அப்படி ஒரே அடியாக பேச்சு முடிஞ்சு போச்சு. அது அதனால அந்த பகுத்தறிவு தான் இருக்கே ஒழிய யாருக்கும் கல்வியில் நிறைய பேர் மூட நம்பிக்கையோடு இருக்கிறார்கள், பகுத்தறிவற்றவர்களாக இருக்கிறார்கள். அதான். ஆனால் இப்போ என்ன மோசடி நடக்குன்னா, எம்எம்சி மருத்துவக் கல்லூரியில் போய் சேர முடிச்சிடறேன் டக்குன்னு மருத்துவக் கல்லூரியில் போய் அங்கே போய் சேர்ந்தீங்கன்னா, அங்கே போய் நீங்கள் போய் பார்த்தா என்ன ஆகுதுன்னா, ஆங்கில வழியில் படித்தவங்க ஒருத்தன், எல்லாமே ஆங்கில வழி தான் இருக்கான், தமிழில் படித்தவங்க ஒருத்தன் இல்லை. ஸ்டான்லியில் போய் பார்த்தீங்கன்னாக்கா அப்படி தான். இதே மாதிரி எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாம் ஆங்கில வழி. படித்தது எங்கே இருந்துனாக்கா இங்கே ஒரு கோழி பண்ணை தான். நாமக்கல் கோழி பண்ணைக்கு தான் ஃபேமஸ்ன்னு நினைக்காதீங்க, கல்வி பண்ணைக்கும் ஃபேமஸ் இது. அங்கே படித்தவங்க தான் அங்கே நிறைய பேர் இருக்கிறான். எப்படிடா இது நடக்குது அப்படின்னு நீங்கள் யோசிச்சு பார்க்கணும். என்னென்னா, இந்த +2 இருக்குல்ல மேல்நிலை கல்வி, இந்த +2ல இருந்து 2 வருஷ கோர்ஸ், வகுப்பு இல்லை கோர்ஸ். வகுப்புக்கும் கோர்ஸுக்கும் உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். இன்ஜினியரிங் 4 இயர் கோர்ஸ், அது ஒன்றாவது வகுப்பு ரெண்டாவது வகுப்பு மாதிரி இல்லை. நீ முதலாண்டு பாடத்துக்கு தனியாக பொது தேர்வு நடத்தணும், ஆந்திராவில் நடத்துகிறான். ரெண்டாவது ஆண்டு பாடத்துக்கு இயற்பியலை ரெண்டாக பிரிச்சிருக்கான், முதலாண்டுக்கு பாதி, ரெண்டாவது ஆண்டு. முதலாண்டு வெப்பவியல் உண்டு, நான் இயற்பியல் பேராசிரியர், அதனால் அதை உதாரணமாக சொல்கிறேன். முதலாண்டு எந்திரவியல் உண்டு, ரெண்டாவது ஆண்டு எந்திரவியல் கிடையாது. ரெண்டாவது ஆண்டு எலக்ட்ரானியல் இருக்கும், முதலாண்டு எலக்ட்ரானியல் இருக்காது. அப்படி பிரிச்சிருக்கான். அப்படி தான் ஒவ்வொன்றையும் பிரிச்சிருக்கான். முதலாண்டு ஒரு பொது தேர்வு, ரெண்டாவது ஆண்டு ஒரு பொது தேர்வு. இந்த பயக்க தேர்வு வந்தோடனே அந்த மெட்ரிகுலேஷன் லாபி கொள்ளக்கார பசங்க இவர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, முதலாண்டு தேர்வு வேண்டாம், உடனே ஹிந்து இந்த சில பத்திரிகைகள் அதெல்லாம் வச்சா மாணவர்களுக்கு ரொம்ப இது அது இதுன்னு ஏமாற்றி கெடுக்கிறான். என்ன பண்ணுறான்னா, அப்படி தேர்வு வைக்காம இவன் ரெண்டாவது ஆண்டு பாடத்தை முதலாண்டுலேருந்தே படிக்கிறான். அங்கே கொண்டு மாணவர்களை விட்டுட்டீங்கன்னா உன்னை அங்கே வச்சு இரும்பை பழுக்க வச்சு நொச்சு நொச்சு நான் அடிக்கிற மாதிரி காலையிலிருந்து சாயங்காலம் வரைக்கும் போட்டு இரும்பை பழுக்க வச்சு அடிக்கிற மாதிரி அடிச்சு முதலாண்டு பாடம் உனக்கு தெரியவே தெரியாது. ரெண்டாவது ஆண்டு பாடத்தை 2 வருஷம் நடத்தி அதில் மார்க் வாங்க வச்சு அது முடியலன்னா காப்பி அடிக்கிறதுக்கு காசு வாங்கிட்டு காப்பி அடிக்க விட்டு விளையாட்டுக்கு இல்லை. நான் சொல்றேன்ல, நேர்மையாக 1-2 மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் கரெக்டாக நடக்கும், மெஜாரிட்டி ஸ்கூலில் காப்பி அடிக்கிறது நடக்கும். அது தெளிவாக சொல்கிறேன். நான் இதுக்கு ஆதாரத்தோட என்கிட்ட புஸ்தகம் கொடுத்துருக்கேன், வாங்கி படிங்க நீங்கள், புரியுதுங்களா? அப்படி வச்சு ஏமாற்றி இங்கிலீஷ் மீடியம் படித்தாதான் இன்ஜினியரிங் காலேஜில் இடம். இன்ஜினியரிங்ல ஏமாத்துற ஒரு கும்பல், அந்த கும்பல் மெட்ரிகுலேஷன் கொள்ளக்கார கும்பல். அதெல்லாம் சொல்றேன். இந்த கொள்ளக்கார கும்பல்னால அங்கே போய் பார்த்தா எல்லாம் அந்த மாணவன் தான் இருக்கிறான். புரியுதுங்களா?
அதனால இந்த மோசடியில் கவர்மெண்ட் ஸ்கூல் பையன் அவனுக்கு முதல் ஆண்டு வாத்தியார் இருக்க மாட்டார், பாடமே நடத்துகிற போற எக்கேடு போவோம். ரெண்டாவது ஆண்டு கொஞ்சம் நடத்துவான். அதுவும் வாத்தியார் இல்லைன்னா பெற்றோர் ஆசிரியர் கழகத்தில் 1000 2000க்கு சம்பளம். அவன் பாடம் எடுத்து வழங்குமா? அந்த மாதிரி போட்டு கேளுங்க, அப்படி ஒப்பேற்றிக்கிட்டு இருக்கான். நான் என்ன சொல்றேன்னா, சமூக நீதி போடா 85 விழுக்காடு இன்னைக்கு தமிழில் தான் படிச்சுக்கிட்டு இருக்கான். ஏன்னா அவனுக்கு காசு கொடுக்க முடியாது, ஏழை தானே, எல்லாரும் இங்கிலீஷ் மீடியம் ஸ்கூலுக்கு போக முடியாது. 85 விழுக்காடு ஏழை தான். அவன் 85 விழுக்காடு ஏழை மாணவர்கள் இருக்கான். மீதி 15 விழுக்காடு தான் இருக்கான். 15 விழுக்காடு இங்கிலீஷ் மீடியம்காரன் நான் புறக்கணிக்கல, அவனுக்கு 15 விழுக்காடு இடத்த கொடுத்துரு. 85 விழுக்காடு அறிவாளி இங்கே தான் இருக்கான். எங்கே இருக்கான்? தமிழில் தான் இருக்கான். நான் கிராமப்புறத்தில் படித்தவன். 600 மார்க்குக்கு 344 அப்போ எங்கள் ஸ்கூலில். நான் தான் 300ஐயே தாண்டினவன் எங்கள் ஸ்கூலில். விளையாட்டுக்கு நான் ஒருத்தன் தான் தாண்டினேன். 12 பேர் படித்தோம், 8 பேர் பாஸு. 300க்கு மேலே எங்கள் வாத்தியார் சொன்னார், 300க்கு மேலே பார்த்து எங்கள் மானத்தை காப்பாற்றணும்னு சொன்னார். அமெரிக்கன் காலேஜுக்கு போகிறேன், ரொம்ப மரியாதை. ஓ நம்ம எங்கள் அக்கா மாப்பிள்ளை அங்கே கலெக்டரேட் டிரைவர். கலெக்டரேட் டிரைவர்னு உடனே கடைசி நேரம் கலெக்டர் உடனே கடிதம் கொடுத்தார். அமெரிக்கன் காலேஜுக்கு போனேன். ஏய், இவ்வளோ லேட்டாக வந்திருக்கேன், கலெக்டர் கடிதம். சரி சரி பண்ண ஒரு செக்ஷனில் போடு. 80 மாணவர்கள் ஒரு வகுப்பில். அப்போ பியூசி 80C 80A recommendation 1, 80B recommendation 2, 80Cயில் போயிட்டாங்க. அங்கே போனால் நான் ரொம்ப மதப்பில் இருக்கேன். பக்கத்தில் வந்து விசாரிச்சா எனக்கு கீழே ஒருத்தன் தான் இருந்தான், 343. எல்லாரும் எனக்கு மேலே. அப்போ எல்லாரும் எனக்கு மேலே அறிவாளியா? கல்லூரியை விட்டு வரும்போது ரெண்டாவது ஆளா வெளியே வந்தான். கிராமப்புற மாணவர்கள் அவர்களுக்கு இதெல்லாம் வராது. எவனுக்குடா வராது? கிராமப்புறமா மயிலாது. எல்லாருக்கும் எல்லா அறிவும் இருக்கும், எல்லாருக்கும் எல்லா அறிவும் இருக்கும். தெளிவாக சொல்றேன், எல்லாம் அறிவாளி கிராமப்புறத்துல தான் பெரிய அறிவாளி இருக்கான். புரியுங்களா? அவனுக்கு கிராமப்புற அறிவும் நகர்ப்புற அறிவும் ரெண்டு சேர்ந்து கொடு. ஆரியர்கள் வெளியே இருந்து இங்கே வந்தான், இதையும் கற்றுக்கிட்டு அவன் மேலே வந்தான். இங்கே ஒரே ஊரில் குண்டு சட்டி ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. வேலூர்ல இருக்கவன் பின்னால் போயிடுவான், பிளாட்ஃபார்த்துக்கு போயிடுவான். வெளியூர்ல இருந்து இங்கே வந்தவன் பெரிய கடை வச்சிருவான். அதுக்காக சொல்றேன். அதனால கிராமப்புற மாணவர்களுக்கு இடஒதுக்கீடு இந்த +2ல 85 விழுக்காடு இந்த மாதிரி உள்ள மாணவர்களுக்கு 85 விழுக்காடு இடத்தை ஒதுக்கணும். எம்எம்சியா அங்க வகுப்புல போனா 85 விழுக்காடு யார் இருக்கணும்? tamil வழியில படிச்சவன் இருக்கணும். அதுல 25 விழுக்காடு அவனுக்கு கொடுக்கணும். அதே மாதிரி 2 ஆண்டு பொது தேர்வு நடத்தணும். 2 ஆண்டு பொது தேர்வு நடத்தாதனால இந்த கோழிப்பண்ணையில படிக்கிற ஒருத்தன் கூட சிரிக்காதீங்க, கோழிப்பண்ணையில படிக்கிற ஒருத்தன் கூட ஆல் இண்டியா எய்ம்ஸ் ஒன்று இருக்குல்ல, அதே மாதிரி ஆல் இந்தியா என்ட்ரன்ஸ் எக்ஸாம் நடத்துறல ஒரு பையன் பாஸ் பண்ண மாட்டான். காரணம் என்னன்னாக்கா, இது 2 ஆண்டுக்கு ஃபர்ஸ்ட் இயரில் 50% கொஸ்டின், செகண்ட் இயர் போர்ஷனுக்கு 50%. அப்போ ஃபர்ஸ்ட் இயரில் நடத்தாதனால இவன் 50%க்கு தான் கேள்வி பதில் எழுத முடியும், அடுத்தது எழுத முடியாது. இந்த மோசடினால தமிழகத்து மாணவர்கள் அகில இந்திய அளவில் உங்களுக்கு பங்கு கிடைக்கிறது இல்லை. இன்னொன்று, இவன் இன்டர்வியூக்கு போனால் ஒரு வருஷ படிப்பு காலி. எத்தனை மாணவர்களுக்கு? 6 லட்சம் மாணவர். மனித வள மேம்பாடு, என்னடா மனித வள மேம்பாடு? ஒரு வருஷம் படிப்பே கிடையாது, சொல்லி கொடுக்கல. அப்போ ஆந்திர மாணவர்கள் ஒரு வருஷம் படிப்பு அட்வான்ஸில் இருக்கான். எங்கே போனாலும் ஆந்திர மாணவர்கள் இருக்கான், எங்கே போனாலும் முதல்ல. போன வருஷம் ரெக்கார்டு எடுத்து பாருங்க. ஆல் இண்டியா என்ட்ரன்ஸ் செலெக்ஷனில் இன்ஜினியரிங்கில் 2008 ஆல் இண்டியாவில் 1697 பேர் ஆந்திர மாநிலத்தை சேர்ந்தவர்கள் 2 ஆண்டு பொது தேர்வு நடத்துறதுல தமிழகத்தில் லிட்ரஸியில் 5% ஆந்திரத்தோட முன்னால் இருக்கிறோம் நம்ம. ஆனால் நம்மகிட்ட இருந்து 202 பேர் தான். 1697 பேர் ஐஐடியில் ஆல் இண்டியாவில் அவன் வரான். நீங்கள் எவ்வளோ வந்துருக்கீங்க? 202 பேர். அந்த 202 பேர் விவரமான பெற்றோர்கள் இருக்கான். இந்த பக்கம் இருந்துட்டு அவன் பிள்ளைக்கு தனியாக டியூஷன் வச்சு இதெல்லாம் சொல்லி கொடுத்துக்கிட்டே இருப்பான். ஹிந்து ப்ளஸ் அது மாதிரி இதை மாதிரி இந்த மாதிரி இருக்கிறனால இது இல்லைன்னா இதுவும் கிடைச்சிருக்காது. அதனால இந்த கோரிக்கைகளை நோக்கி நம்ம போகணும். இப்போ தமிழக அரசு அறிவிச்சிருக்கு, உயர்கல்வி துறை பொன்முடி அமைச்சர் அவர் கூட வேலை பார்த்தோம். நாங்கள் 2 பேரும் 2 கல்லூரியில் ஒன்றா வேலை பார்த்தோம். அவர் அறிவிச்சிருக்கார். என்ன அறிவிச்சிருக்காருன்னா, பொறியியல் கல்லூரியில் இந்த வருஷம் வந்துருச்சு, tamil வந்துருச்சு, அடுத்த வருஷம் மெடிக்கல் வரப்போகுது, இல்லை இந்த வெட்டினரி அது வரப்போகுது, அடுத்தாலும் மெடிக்கல் வரப்போகுது. ஆனால் நான் அவர் அமைச்சரானதும் ஒரு தடவை கூட நேரில் போய் பாராட்டினது கிடையாது. நான் அன்றைக்கி ஒரு சால்வை எழுதிட்டு போய், ஏன்னா நாங்கள் நிறைய கூட்டங்களை இந்த மாதிரி உயர்கல்வியில் tamil வரணும் வரணும்னு சொல்லிவிட்டு இருந்தோம். அவர் வந்ததுனால போய் நிறைய நண்பர்களை அழைச்சிட்டு போய் ஒரு பெரிய சால்வை அணிச்சு பாராட்டினேன். tamil ஆட்கள் நிறைய பேர் பாராட்டல. இந்த ஈழ பிரச்சனையில் இவங்க சரியாக நடந்துக்கல போகல அப்படிங்கிற வெறுப்பில் அவங்க செஞ்ச ஒரு நல்ல காரியத்தையும் இவங்க அங்கீகரிக்காமல் விட்டாங்க. ஆனால் நம்ம அதை அங்கீகரிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அவர் ஒரு அறிக்கை சொன்னார், நிறைய பேர் பாஸ் பண்ணுவாங்க அப்படின்னாரு. அவர் அறிக்கையில் என்ன சொன்னார்? நிறைய பேர் பாஸ் பண்ணுவாங்க. நாங்கள் ஒரு அறிக்கை விட்டு நான் சொன்னேன், நிறைய பேர் பாஸ் மட்டும் பண்ண மாட்டோம் சார், வல்லுநர்கள் உருவாவார்கள். துறை சார்ந்த வல்லுநர்கள், துறை சார்ந்த வல்லுநர்கள் உருவாகணும்னாக்கா நீ அந்த மொழியை உள்வாங்கி பாடத்தை புரிஞ்சு படிக்கணும். நீ என்ன பண்ற? மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ல எப்படி படிக்க வைக்கணும் உனக்கு? இது கேள்வி, இங்க ஒரு டிக்கு இங்க ஒரு டிக்கு, ஏய் ஒழுங்கா பதில் சொன்னா முட்டியில் அடி. நீ எல்லாம் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ல பெற்றோர்கள் காசு கொண்டு கட்டி பிள்ளைகளை அடிக்க சொல்றாங்க வாத்தியார். உங்க அறிவு உண்டா இல்லையா?
நான் என்ன சொல்றேன்னாக்கா, நான் தாய் tamil பள்ளி வச்சு நடத்துகிறேன். ஏதோ விவரம் இல்லாமல் பேசணும்னு நினைக்கிறேன். நான் ஒரு பள்ளிக்கூடம் வச்சு நடத்துகிறேன். எங்கள் பள்ளிக்கூடத்தில் எந்த டீச்சராவது பாடம் நல்லா நடத்துகிறவங்க கூட பரவாயில்ல, கம்பெடுத்து மிரட்டுற வேலையை வச்சிங்கன்னா உங்களை அடுத்த நாளே வேலையை விட்டு நீக்கிடுவோம். அடுத்த நாளே கம்பை இப்படி தூக்கக்கூடாது. நீ சொல்லணும்னாக்கா கையை வச்சு தான் சொல்லணும், திட்டக்கூடாது. திட்டினா வேலையை விட்டு எடுத்துருவோம். குழந்தைகள் பிஞ்சு, அது ரொம்ப ஒரு பூ, அப்படியே பூவை விட மென்மையானவர். நீ உன் குழந்தை தகப்பனா இருக்கலாம், கொஞ்சம் முறைச்சனாக்கா அப்படிங்க இப்படிங்க. அந்த குழந்தைய போட்டு நீ எருமை மாடு போட்டு லொட்டு லொட்டு கம்பை வச்சு அடிப்பான். இது ஆசிரியர் சமூகம் தான் விழிப்புணர்வற்ற சமூகமாக இருக்குது. பேப்பரே படிக்கிறது இல்லை. கார்பரல் பனிஷ்மெண்ட்னா என்னன்னு தெரியாது நிறைய பேருக்கு. பேப்பர் படித்தாதானே தெரியும். நிறைய குழந்தைகளை அடித்து துன்புறுத்துகிறார்கள். குழந்தைகள் காலம் பொற்காலம், அது சந்தோஷமா இருக்கட்டும், சந்தோஷமா இருக்கணும். முதல்ல வாழ்க்கை எதுக்கியா? இன்ஜினியராவது டாக்டராவது இதாவது ஒன்றும் கிடையாது. சந்தோஷத்துக்கு தான் இல்லை, மகிழ்ச்சி தான். குழந்தைகளுடைய சந்தோஷத்தை மகிழ்ச்சி கல்வியை பற்றி நம்ம புரிஞ்சுக்கணும். கல்வினாக்கா மார்க் வாங்கணும் நிறைய பேர். அதாவது தினகரனும் இவரும் சேர்ந்து ஒரு மாணவர்கள் +2 தேர்வு எப்படி மாணவ அதிக மார்க்கு எப்படி எடுப்பது, அப்புறம் தினமணியும் இவரும் சேர்ந்து ஒரு பெரிய கூட்டம், அதில் போட்டோ எடுக்கிறது எப்படி மார்க், ஏண்டா மார்க் எப்படி எடுக்கிறதா, அதுவா படிப்பு, பாடங்களை புரிவது எப்படின்னு நடத்து. மார்க் எப்படி எடுக்கிறதுனா தான் நம்ம ஆள் காசு கொடுத்தாதான் அப்படி காப்பி அடித்து மார்க் எடுக்கலாம், இப்படி மார்க் எடுக்கலாம், இந்த கேள்வி இப்படி எழுதினால் இவ்வளோ மார்க். பிஸ்னஸா? ஏன்னா பிஸ்னஸா கல்வி? கல்விங்கிறது உள்ளே இருந்து வெளியே வருது. நீ மாணவர்களை கெடுக்காமல் இருந்தால் போதும். வாத்தியார் பையன்கிட்ட ஆற்றல் நிறைய இருக்கு. விவேகானந்தர் சொல்றார், உள்ளே இருந்த ஆற்றலை வெளியே கொண்டு வா. அதான் நீ கற்பிச்சு நீ சொல்லி அவன் கற்றுக்க, அழகா சொன்னார், நீ சொல்லி அவன் கற்றுக்க வேண்டியதில்லை. ஊக்கி நல்லா படிக்கிறப்பா, பிரமாதம், இதை அப்படி செய், அதை அப்படி செய். இவர் வாத்தியார் எடுத்த உடனே அவனுக்கு மாணவனுக்கு ஒன்றுமே தெரியாதுன்னு இவர் இருந்து உடனே அது அப்படி இப்படி இவர் தான் எல்லாம் தெரிஞ்ச மாதிரி நம்ம குருகுலத்திலிருந்து வரான், விளங்காது. அதனால நம்ம புதிய கல்வி சிந்தனையோடு இதெல்லாம் பார்க்கணும்னு சொல்லி இந்த வேடிக்கையாக சொல்ல இந்த கோரிக்கைகளுக்காக நாம் அவ்வளோதான் இருக்க வேண்டும் கூறி விடைபெறுகிறேன்.